பாட பாட ராகம் மூட மூட ரோகம்னா பாடிக்கிட்டே இருந்தா பாட்டு வரும். ஒரு காயம் ஏற்பட்டு கட்டி கட்டி வச்சோம்னா அது ரோகம் சொல்லக்கூடிய காயம் பெருசா வரும். இசையில்லாத இந்த பாடலுக்கு சிறப்பான முறையில் நால்வரும் பல்லாண்டு காலம் வாழ்க என்ற நாரதர் என்ற முறையில் மனமாற வாழ்த்துகிறேன். அருமை அன்னார் ஒளிபெருக்கி எஸ்கே சவுண்ட் சர்வீஸ் உரிமையாளர் அருமை அன்னார் பாலன் அன்னார் அவர்களுக்கும், மேலும் அதில் பணிபுரியும் அருமை சகோதரர்கள் அவர்களுக்கும் என சார்பாக நன்றி. தெரிந்த வேலையை விட்டவனு கேட்டேன், தெரியாத வேலையை அகலக்கால் வச்சு தொட்டவனு கேட்டான்னு ஒரு பழமொழி. நமக்கு தெரிஞ்ச வேலையை என்றைக்குமே விட்டுறக்கூடாது. தெரிஞ்ச வேலையில பணங்காசு நிறையா வந்துருச்சுன்னு தெரியாத வேலையை அவன் பண்றேன்னு சொல்லி அகலக்கால் வச்சு தொட்டோம்னா தெரிஞ்ச வேலையை விட்டுருவோம், நம்ம கெட்டு போயிடுவோம். அதனால தெரிஞ்ச வேலையை இரவு முழுவதுமே உறங்காமல் இருந்து வழி நடத்தி கொண்டிருக்கும் அருமை சகோதரர் அனைவருக்குமே எனது சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை உரித்தாக்கி கொண்டு சிறப்பான இந்த இடம் இன்னைக்கு ஒரு மங்களகரமான ஒரு நிகழ்வு. இன்னைக்கு என்ன நாள்னு தெரியுமா? இந்தியாவுக்கே மிகப்பெரிய ஒரு நாள். நம்ம எல்லாம் ஆங்கிலேயரிட்ட சுதந்திர தினம் நாள். எத்தனாவது சுதந்திர தினம் தெரியுமா? எழுபத்தி ஒன்பது. நன்றி நன்றி தலைவா. எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தின நாளிலே அடியெடுத்து வைத்து விட்டோம். ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, வெள்ளைக்காரங்கையிலிருந்து வாங்கி கொள்ளக்காரங்கையில விட்டுட்டோமேன்னு தான் மனசுக்கு வருத்தமா இருக்கு. வெள்ளைக்காரங்கையிலிருந்து வாங்கிட்டான். அகிம்சைங்கிற முறையில முன்னோர்கள் இந்த பூமிக்காக பாடுபட்ட எவ்வளோ பெரிய தேச பிதாக்கள், எவ்வளோ பெரிய அகிம்சை முறையிலே எத்தனை முன்னோர்கள், நம் முன்னோர்கள் எவ்வளோ பேர் இறந்திருப்பாங்க அந்த நாட்டுக்காக சுதந்திரம் பெறுவதற்காக. ஓடி ஒளிஞ்சு இடம் தெரியாம, வீடு தெரியாம, வாச தெரியாம, மக்கள் மனசு சொந்தம் வந்த அத்தனையும் இழந்து நம்மெல்லாம் இன்னைக்கு சுதந்திரமாக வாழ்வதற்கு காரணம் அவர்கள் போட்ட பிச்சை. அவர்கள் அப்படி வாங்கி கொடுத்து நம்மள்ட்ட ஒப்படைச்சிட்டு போன அந்த நாட்டை நான் ஒன்றும் சொல்லலை, எல்லாம் போயிருச்சு எங்கேயோ ஒரு இடத்துக்கு. போற போக்கு சரியில்லை, இடமும் சரியில்லை, அதுக்கு என விளக்கம் சரியில்லை. நல்லவர்களாக இந்த பூமியிலே ஆயிரம் பேர்ல ஒரு பத்து பேர் நல்லவர்களாக வளர்ந்தோம்னா மீண்டும் மீண்டும் இந்த பூமியை சிறப்படுக்க செய்யலாம். அருமை நண்பர், நான் என்ன சொல்றேன்னா, தினசரி நாடகம், ஆடி மாதம் மாதம் முழுவதுமே நாடகம். இன்னைக்கு தான் இந்த கண்ணுக்கு நிறைந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு கூட்டத்தை இன்னைக்கு தான் காண்றோம். பார்க்கக்கூடிய ஒரு தன்மை மக்கள் மனசிலே நீங்காத இடம் விட்டு பிடித்து என் நண்பன் எம்கேஆர் அன்பாலயத்தின் உரிமையாளர் மனே எம் கே ராதாகிருஷ்ணன் வாழ்ற ராணி மக்கள் மனசுல இது போதும். இந்த நாடகத்துக்கு மேலும் ஒரு உயிரை, இப்படித்தான் நாடகம் ஆதி காலத்துல இருந்துச்சு அப்படிங்கிறத நிலைநிறுத்திட்டேன். அவன் பல்லாண்டு காலம் வாழணும், அவ்வளவுதான் என்னோட விருப்பம். வேற ஒன்றும் எதிர்பார்க்கலனா இங்கே போன்ற கலைஞர்கள் அனைவருக்குமே அவன் மிகப்பெரிய ஒரு வழிகாட்டி. இவ்வளவு பெரிய கூட்டம்லாம் அவனுக்காகத்தான். என்னுடைய அன்புக்கு கட்டுப்பட்ட இந்த கூட்டம் மேலும் மேலும் அவருக்காக ஆதரவு கொடுக்கணும். அவன் இல்லாத ஏழை மக்களுக்கு வாரி வழங்குகிறார். அந்த வள்ளல் மனித உருவிலே பிறந்த ஒரு வள்ளல் மேலும் மேலும் உயரணும், வாழணும் என்பதுதான் இறைவனின் கடமையோடு அவர் பாதம் தொட்டு வணங்குகிறேன் என்ற காரணத்தின் அடிப்படையாக இன்னொரு விஷயம் என்னன்னா, கர்மாவுக்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னா, கர்மானா என்னன்னு தெரியுமா? ஊழ்வினை பலன். தாத்தா பாட்டி செஞ்சது பேரம்பேத்திகளுக்கு வரும் அப்படின்னு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கீங்க. பரம்பரையில செஞ்சுட்டாங்கடா, பேரம்பேத்திகளுக்கு வந்துருச்சா, பிள்ளை இல்லைன்னா சொல்லுவாங்க. இல்லை ஊனமா ஒரு குழந்தை பிறந்துருச்சுன்னா சொல்லுவாங்க. அவங்க செஞ்ச குற்றம் இல்லை, பரம்பரையில ஏதாவது ஒரு குற்றம் செஞ்சிருப்பாங்க, அது வந்துருச்சு அப்படின்னா. அப்புறம் பெத்தவங்க செஞ்சது பிள்ளைக்கு வரும்னு சொன்னேன். இப்ப நம்ம கண்ணார பார்க்கலாம், நிறைய விஷயத்த பார்த்துக்கிட்டு இருக்கிய. நம்ம செஞ்ச வினை நம்மளே பார்க்கலாம். இதுதான் கர்மா, வேற ஒன்றும் இல்லை. இதுக்கு மறுபெயர் விதின்னு அர்த்தம். நல்லபடியா வாழ்க்கையில உண்மையாக உழைச்சு உயர்ந்துட்டோம்னா அவன் விதி, நல்லபடியா உழைச்சான் வாழ்ந்துட்டான்டா அப்படின்னு பத்து பேர் சொல்லுவேன். அதே மனுஷன் காசு வந்துருச்சுன்னு தலக்கணங்கடி ஆடி கீழே வந்துட்டான்னு வச்சுங்க, விதி, அவன் ஆட்டம் போட்டான், பணம் காசு இருந்ததுனால இங்கே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். இதுதான் உலகம். வாழ்ந்தாலும் இயேசும் தாழ்ந்தாலும் இயேசும். இதுதான் க கர்மாவோட மறுபிறவி என்னன்னா ஊழ்வினை பலன். ஒரு தப்பு அந்த பூமியில நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா அந்த பரம்பரையில மூணு தலைமுறைக்கு அப்புறம் நம்ம மீண்டும் அந்த பிள்ளையாக பிறப்போம். ஒரு தாத்தா இருக்காருன்னா, நான் இப்ப இங்க இருக்கேன்னா எங்க அப்பாவுக்கு அப்பாவுக்கு அப்பாவா நான் பிறந்திருப்பேன். நான் பல பிரச்சனையை ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பேன். அதனுடைய பலனை மறுபிறவி எடுத்து அந்த குடும்பத்திலே மறுபிறவி எடுத்து அந்த கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் நான் உணரணும் அப்படிங்கிறத விதி விலக்கு. அதான் கர்மா. இது கடவுளால் நிர்ணயிக்கப்பட்டத, வேற ஒண்ணும் இல்லை. இறைவன் பிண்டத்தை பிடிச்சு அண்டத்துல போடும் பொழுது என் தந்தை பிரம்மதேவன் இதுதான் நியதி அப்படின்னு எழுதப்பட்ட எழுத்து எங்க இருக்குன்னு கேட்டக்கூடாது. எழுதப்பட்ட எழுத்து இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தான் தேவன் என்று விளக்கெண்ணையை தேய்ச்சிக்கிட்டு வீதியில வரண்டாலும் எவ்வளவு ஒட்டுமோ அவ்வளவுதான் ஒட்டும் அப்படிங்கிறதான் கணக்கு. அந்த அடிப்படையிலே இதை கர்மாவுக்கும் கடவுளுக்கும் ஒப்பினியை எடுத்து பார்த்தோம்னா கடவுள் நிர்ணயிக்கப்பட்ட விதி, அந்த குடும்பத்துல மீண்டும் பிறப்பெடுப்போம். நம்ம நல்லது செஞ்சா அந்த குடும்பத்துல நல்லவனாக பிறந்து அந்த குடும்பத்தை வாழ வைப்போம். நம்ம சம்பாரிச்ச சொத்து அனைத்துக்குமே நம்ம அதிகாரியா இருப்போம். கெட்டவனா வாழ்ந்தோம்னா மீண்டும் பிறப்படுத்து அந்த கஷ்டத்தை நம்மளே அனுபவிப்போம். இதுதான் கர்மா அப்படிங்கிற அடிப்படையிலே. ஏன்னா ஆதி காலத்துல தாலியை கட்டின இருபத்தி ஒரு நூல் எடுத்து முனமுறியாத மஞ்சக்கிழங்குல கட்டி மாப்பிள்ளை பொண்ணு கழுத்துல கட்டின இதுதான் ஆதியில தாலி தெரியுமா?
தெரியாது. இதுதான் ஆரம்பத்துல தாலி, அதுக்கப்புறம் மருவி படம் தங்கத்துல வந்துருச்சு. இது வந்து இடையில நம்ம கொடுக்கறது. அம்மா நம்மளுக்காக பிறந்த பிறகு பிறந்தோனையே ஒரு ஆபரணம் நம்மளுக்கு போட்டு விடுவா. என்னன்னு தெரியுமா? மிகப்பெரிய ஒரு உறவு. என்ன உறவு? தொப்புள் கொடி உறவு. கருவறையில் சுமக்கும் பொழுது தொப்புள் கொடி உறவோடு சுமந்த தாயும் தந்தையும் நன்றி கடன் தீர்ப்பதற்காக நீ உள்ள சுமந்த தொப்புள் கொடி உறவோடு வெளியில பிறந்த பிறகு அறுத்தெடுத்தாய். அதற்கு நன்றி கடன் தீர்ப்பதற்காக கரு அரை நான்கொடி, கரு அரை நான்கொடி, அரை நான்கொடி, அருணா கொடி போட்டிருக்கோம்னா அதுதான் காரணம். உள்ள சுமந்த தாய்க்கும் தந்தைக்கும் நன்றி கடன் தீர்ப்பதற்காக நம்ம வெளியில சுமக்கிறோம் அருணா கொடியை. அரை நான்கொடி, கரு அரை நான்கொடி, அவ்வளவுதான் விஷயம். அந்த அடிப்படையிலே இந்த தாய்க்காக ஒரு பாடலை. பெத்து எடுத்தவதாம் என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்கு தாம் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டாம். பெத்தவ மனசு பித்தாச்சு, எங்கு பிள்ளையின் மனசு கல்லாச்சு, இன்னொரு மனசு என்னாச்சு, அது முறிஞ்சு போன வில்லாச்சு.
எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்கு தான் என்ன வித்து வட்டியை கட்டி புட்டா.
பெத்த பெத்தவ மனசு பித்தாச்சு, எங்க பிள்ளையின் மனசு கல்லாச்சு, இன்னொரு மனசு என்னாச்சு, அது முறிஞ்சு போன வெள்ளாச்சு.
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா, தத்து கொடுத்து புட்டா.
வயத்துல வளர்ந்த புள்ள வந்து நிக்க வாசல் இல்ல, மகனா பிறந்ததுக்கு தொட்டணைக்க தாயும் இல்ல. வயித்துல வளர்ந்த புள்ள வந்து நிக்க வாசல் இல்ல, மகனா பிறந்ததுக்கு தொட்டணைக்க தாயும் இல்ல. மடியில வளர்ந்த புள்ள துள்ளுறதில் நியாயம் இல்ல, மகனா பிறந்ததுக்கு இங்கிருக்க ஆசை இல்ல. தொட்டிலில் நாம் கிடந்த
சோகம் வந்து சேர்வதில்லை,
தோளிலே வாழுவர்
துன்பம்னு ஒண்ணுமில்லை,
தட்டிலே பார்த்த பின்னே
காண்பதெல்லாம் இங்கு துணை.
கண்ணிலே இருக்கு போவதற்கு தோணியில் சட்டை கிழிஞ்சிருந்தா
தச்சு முடிச்சிடலாம்,
நெஞ்சு கிழிஞ்சிருச்சே.
எங்க முறையிடலாம்.
காவிரி கங்கை ஆறுகள் போலே கண்களும் இங்கே நீராடே.
பெத்து எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டா, தத்து கொடுத்து புட்டா.
தலைகில வகிடெடுத்த தங்க விரல் பார்த்தேனே, தலைகில எழுதி வச்ச அந்த விரல் பார்த்தேனா. கிளிய வளர்த்தெடுத்தான் கேள்வி அது கேட்காது, புலி
புளிய வளர்த்தெடுத்தா பாசம் என்ன பார்க்காது.
சொல்லத்தான் வார்த்தையில் தாய் மனசு நோகுமங்கே, சொல்லிலே வேழது வீசுகின்ற சேகுமங்கே. மௌனத்தை பேச விட்டால் மாறிவிடும் யாவும் இங்கே, மௌனத்தை தூது விட்டு போகிவிடும் யாவும் இங்கே. ரெண்டு கிளி இருக்கு
ஒண்ணு தனிச்சிருக்க
பெத்த கிளி அதுக்கு
எந்த துணை இருக்க.
ஊருல எங்கே நாட்டில எங்கே காட்டுங்க எங்க தாய் போலே.
பெத்து எடுத்தவதா என்னையும் தத்து கொடுத்து புட்டாய்.
பெத்த கடனுக்கு தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா. பெத்தவ மனசு பித்தாச்சு, எங்க பிள்ளையின் மனசு கல்லாச்சு, இன்னொரு மனசு என்னாச்சு அது முறிஞ்சு போன விழாச்சு. பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா. பெத்த கடனுக்கு தான் என்ன வித்து வட்டிய கட்டி புட்டா. நன்றி நன்றி நன்றி. கைதட்டி அனைத்து உள்ளத்திற்கும் சரி நன்றி. கைதட்டிய கைதட்டி அனைத்து உள்ளத்திற்கும் எங்கள் சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அப்பேற்பட்ட இடத்தில் மேலும் ஒரு சிறப்பை ஏற்படுத்தி காண்பிப்பதோடு இந்த இடத்திலே மேலும் மேலும் ஒரு சிறப்பை ஏற்படுத்தி காண்பிக்க வேண்டும். ஒரே ஒரு தான்.
அப்படிதான். அதெல்லாம் நம்ம கண்டுக்க கூடாது. நிறைய பேரை பார்த்துருக்கோம் அந்த மாதிரி. பத்து பேர் நூறு பேர் அப்படிம்பாங்க, ஒருத்தன் அப்படிம்பா. அதெல்லாம் உலகம் சகிப்புத்தன்மையோடு இந்த பூமியில வாழணும். நேராக ஒரு மரம் நிற்கிதுன்னு வச்சுக்கோங்க, வெட்டிடுவாங்க. நிலைக்கு நல்லா இருக்கும், கதவுக்கு நல்லா இருக்கும், ஜன்னலுக்கு நல்லா, என்னை வாயை திறந்து விட்டா அப்புறம் வேற மாதிரி தான் வரும் அப்படின்னு வெட்டிடுவாங்க. வேப்ப மரத்தை பார்த்துருக்கீங்களா? நேராக இருந்துச்சுன்னா நம்ம கண்ணு அதில் தான் படும். நிலைக்கு வச்சிருவோமா, ஜன்னலுக்கு போட்டுருவோமா, கதவுக்கு போட்டுருவோமான்னு. வளைஞ்சிருந்துச்சுன்னா அது பக்கமே திரும்ப மாட்டேன். இந்த உலகத்துல சகிப்புத்தன்மையோடு மனுஷன் வாழணும். நேர்மையா லஞ்சம் வாங்காத ஒரு அதிகாரி இருந்தான்னா தண்ணி இல்லாத காட்டில் தான் தெரியணும். உண்மைதானே? அவன் சரியில்லடான்றேன். இல்லை குடிக்காம ஒரு வே ஊர்ல மட்டும் நல்லவனா வாழ்ந்துடட்டும், அவன் அதுக்கு சரியா வர மாட்டான். அப்பெல்லாம் ஊருக்குள்ள குடிச்சுக்கிட்டு வந்தா பிடிச்சி கட்டி வச்சிருவாங்க. இப்ப குடிக்காதவனை பிடிச்சி எல்லாரும் கட்டிடுவாங்க. போற போக்கு சரியில்லை, எங்கேயோ போகுது அது கணக்கு நம்ம ஏன்னா நம்ம இருக்கட்டும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏழு மக வீட்டுக்குள்ளே இளம்பிறையா வந்தவனே, வாழையடி வாழையெனு வளர்ந்து வரும் சந்திரனே, பால்வடியும் பூமுகத்தில் நீர்வடியே கூடாது, பார்த்து புட்டா பார்த்து புட்டா பெத்து மனம் தாங்காது, கண்மணியே கண்மணியே கண்ணுறங்கு கண்ணுறங்குவாயே.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ண, தானாக வளர்ந்த மரம் பாரம்மாய், ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சோறக்குற ஒத்துக்கு பக்கம் யாரோ வச்சு தென்னு, இது நம்பி இருக்குது மண்ணு, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, ஒரு தாயாரு தந்தையார் கூறம்மா. ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு உள்ள, ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கும் என்ன போல நண்பேந்தோழி யாரும் இல்லை.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கும் என்ன போல அப்பா தோழி யாரும் இல்ல.
ஓடும் நதி ஒருத்தனுக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒருவனுக்கு சொந்தமில்லை அம்மா.
இந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தம் எல்லாம் சும்மா, இந்த ஓட்டை கூரை வீட்டுக்காரன் சொந்தம் எல்லாம் சும்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம் வச்ச தென்னை,
இது நம்பி இருக்குது மண்ணு, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஏ சின்ன மணிக்கால நீ முன்னேறிதான் போடா, சின்ன மணிக்கால நீ முன்னேறிதான் போடா. நம்ம ஊர் வந்தாச்சு, ஓடக்கரைய கண்டாச்சு, காடுகார கரணி விளைஞ்சது. ஓய்
வாலிபத்தின் கடனை தீக்க தாலி ஒண்ணு அப்பு தந்தான். வாலிபத்தின் கடனை தீக்க தாலி ஒண்ணு அப்பு தந்தான். தாலிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் நம்ம பெத்து போட்டா.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பேந்தந்தான், தாலிபட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்து புட்டா.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கிற பூமி கூட ஒரு கணக்கு போட்டு சுமக்குது அப்படிங்கிறதான் இறைவனுடைய நியதி. ஊரை சுத்தி இடம் வாங்கியிருக்கேன், சொத்து வாங்கியிருக்கேன், மண் வாங்கியிருக்கேன், தோப்பு வாங்கியிருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா மண் என்ன நினைக்கும், உள்ளூர்லேயே உனக்கு இடம் இருக்கு அப்படிங்கிறத மண்ணு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம புரிஞ்சுக்கணும் அந்த விஷயத்த. அதனால நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நாளை வாங்கும் வரவுக்கு அது என்று நம்மை சுமக்குது. நாளை வாங்கும் வரவுக்கு அது இன்று நம்மை சுமக்குது.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கிற ஊத்துக்கு பக்கம்
யாரோ வச்ச தென்னை இது நம்பி,
இது நம்பி இருக்குது மண்ணு.
இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. லா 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 லா. வருகின்றார் வணக்காளர். அவரை சந்திக்க வேண்டும், அவர் மூலமாக கழகத்தை துவக்க வேண்டும் என்ற காரணம்.
நட்சத்திரத்தை பட்ட பகலில பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதமின்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா? பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? ஏன் நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா? உண்மையான காதலுக்கு கடைசி வர பிரிவில்லையே, பொய்யான காதலுக்கு பால்டாயில துணவல்லையே.
உண்மையான காதலுக்கு இறுதி வரை பிரிவில்லையே, பொய்யான காதலுக்கு பால்டாயில் மீன் இல்லையே.
உன்னை பார்க்க வந்த நேரம் நொப்பங்காரு இருந்தானே, என்ன செய்ய போறானோ எது செய்ய போறானோ. நட்சத்திரத்தை பட்ட பகலில் பார்க்கவும் முடியுமா?
நட்சத்திரத்தை
அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? வானத்தில நிலவு வரும், மானாமதுரை வையையாத்து தண்ணி வரும்.
ஓஹோ, வானத்தில நிலவு வரும், வைகையிலே தண்ணி வரும்,
வானத்தில நிலவு வரும், மானாமதுரை வையையாத்து தண்ணி வரும். வாழ உழுவ சேர்ந்து வ வள விரிச்சா கூட வரும். சாதி சனம் பிரிச்சால் என்ன, சாதி மதம் வெறுத்தால் என்ன, நிலவா நான் வருவேன் சட்டியோட படுத்திருடி. நட்சத்திரத்தை பட்டம் பகலில் பார்க்கவும் முடியுமா? அந்த சூரியன் கூட மொட்டை இரவுல பேசவும் முடியுமா? சாதி மதம் இன்றி காதல் நெஞ்சங்களை பிரிக்கவும் முடியுமா?
நம்ம வேதனை தீருமா?
பிரிச்சா வேதனை தெரியுமா? இளைஞர் வேதனை புரியுமா? அதல்ல தோல்வியிட்டு இளைஞருடைய வேதனை பொம்பளை புள்ளைக்கு புரியுமா? ஒரு வய கைதட்டில் பருப்பு வேகலை. வந்தார் ஒரு சாமியார், என்னுடைய நண்பன் தான், பொன்னமராதி பக்கத்தில் உள்ள வையாவரி. காலையில் மூட்டத்தை பற்ற வச்சுட்டு நாடகத்துக்கு வந்துட்டேன். செய்யும் தொழிலே தெய்வம். எச்சி எச்சிய துப்பி எவன் குடிய கெடுக்கிறானோ இவன். இருக்க இருக்க கூட்டம் ரொம்ப சுருங்குது. கடைசியில் இது எதில் போய் முடியுதுன்னு பார்க்குறேன். ஐயா ஜேஜிபி இருக்காயா? நாள் இருக்கா? ஒரு ஆஃப் அன் ஹவர் ஓட்ட முடியுமா? இந்த பெரிய பக்கெட்டில் இதில் பூரா அள்ளிட்டு வந்து இதில் கொட்ட முடியுமா? சந்திக்காத நாரதரே கிடையாதுண்ணா. பெரியவெல்லாம் இங்கே உட்காந்துருக்கீங்க. இன்னைக்கு வள்ளியும் நாரதரும் தர்க்கம் பேசுகிறாங்களே, ராமாயணம் மகாபாரதம் கேள்வியெல்லாம் எழுதி கொடுக்குறீங்களே, இந்த தர்க்கத்தை முத முதல்ல நாடக உலகத்தில் கொண்டு வந்தவர் யாருன்னா அவரையும் நான் சந்திச்சிருக்கேன். யார் தெரியுமா? மதுரை மண்ணுக்கு பெருமை சேர்த்த வரிச்சூர் பழனியப்பனை சந்திச்ச வேணாம்.
செத்து போயிட்டாருப்பா அவரு.
இந்த வந்துட்டாங்க, கேதத்துக்கு வந்துட்டாங்க. ஒரே அடியில் நீர்மாலை வரைக்கும் வந்துட்டான் அவன். கையை ஓங்கலை, நெய் பந்தை ஏந்திட்டான். ஓ, எங்கள் அண்ணன் தான், நான் என்ன செய்ய?
இன்னைக்கு நீங்கள் பேப்பரில் எழுதி கேட்குறீங்க, நீங்கள் என்ன மனசில் தோணுனாலும் நீங்கள் எழுதி கேட்கலாம். ஆனால் அவங்க படிக்கிற கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும். அன்னைக்கெல்லாம் ஒரு ஆள் எழுதி கேட்டேன் பாரு, வள்ளிக்கிட்ட கேட்டேன்,
பள்ளிக்கிட்ட.
மதுரை பாண்டி கோயிலுக்கு முன்னாடி எத்தனை மாலை கடை இருக்குன்ட்டேன்.
ஆஹா,
அதோடு அது ட்ரெஸ்ஸை பூரா கலட்டி போட்டு இப்போ பொன்னமராவதி பஸ் ஸ்டாண்டில் இஞ்சி மரப்பை வத்துக்கிட்டு இருக்கு விதி. ஆனால் நீங்கள் என்ன கேள்வி கேட்டாலும் ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருந்தார், எங்கள் அண்ணன் மருதமணி என்ன என்னைக்கு நாரதர் ஓடிச்சு, அது போன பிரிவில் போட்டிருப்போம். அது நாரதர், நான் ராசவாட்டு. அது யாருன்னா நீங்கள் என்ன கேள்வி கேளுங்க உடனே சொல்லி போறாரு. எங்கள் அண்ணன் புதுக்கோட்டை முத்தப்பா.
அவரும் செத்து போயிட்டாருப்பா.
கொஞ்சம் இருப்பா, ஒவ்வொரு கேதத்துக்காக போயிட்டு வருவோம். ஏ இது என்னப்பா படக்கு படக்குன்னு குளியது தோண்டி மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சிரு, என்ன எரிச்சிரு. அதுக்கப்புறம் மதுரை சித்தப்பேன் ராசாக்கு அஞ்சரை கட்ட ஆறுமுகத்தை சந்திச்சவேன் நான்.
அவரும் செத்து போயிட்டாருப்பா.
உனக்கு பரவரன்னு தான் இருக்கு. திருப்பவனா தமிழ் உச்சரிப்போட பேசினார் ஒரு நாரதர். அள்ளி நகரம் ஆதி நாராயண சந்திச்சவேன் நான்.
அவரும் செத்து போயிட்டாரு.
நீ நாடகத்துக்கு வந்தியா கேதம் சொல்ல வந்தியா? இங்க அவன் செத்து போயிட்டாரு, இது போயிட்டாருன்னு. அவங்கெல்லாம் ஏன் செத்து போயிட்டாருன்னு சொல்ற?
சொல்லுங்க.
செத்தவர்கள்லாம் மகான், நாடக உலகத்திலே சாதித்தவர்கள். அவர்கள் எல்லாம் உரமாக இருந்து அந்த உரத்தில் முளைத்ததுதான் நம்மளை போன்ற கலை உறவுகள். நாங்க இதட்டினாத்தே எல்லாரும் வர வர எனக்கு கிளி சோசிய மாதிரி ஆகிப்போச்சு.
நம்மளா தட்டிக்குவோம்.
நெல்லை கொடுத்தாத்தே அந்த கிளியை வந்து சீட்டெடுக்கும் விதி. என்ன இடியப்பம் போய் கேப்பம்னு வரைக்கும் வந்துருச்சு. பரவாயில்ல, கொஞ்சம் தெரிஞ்சிட்டாங்க. கேப்பம், அடுத்து ஏப்பம், ஈ போதும். நான் நாடக உலகத்திலே அதிகமாக இருபத்தொரு வருஷமா மாதம் முப்பது நாடகம், அதில் இருபத்தஞ்சு நாள் ஒரே நாரதரத்தையும் சந்திப்பேன் நான். கோதமங்கலம் முத்துச்சிற்பி,
அமெரிக்காவுல இருக்காருப்பா.
அவன் பிறந்த நேரம் அமெரிக்காவில் இருக்கேன். நான் இன்னும் அந்த திருச்சி டோல்கட்டை தாண்ட முடியாதான். எப்படி தாண்டுவேன்? ஏமேன் காலேன் தூதேன் யமகண்டேன் மருதமணி புத்துரு.
மனிதகடி புத்துரு.
போதும்பா, பொழந்தது போதும். எப்படி போவேன்?
நானும் படமெல்லாம் நடிக்க போனேன், நடிச்சேன், பேர் வாங்கினேன். என்ன மெட்ராஸுக்காரங்க மொழி எனக்கு புரியலை. அந்த பாசப்பா
அப்படி பேசுவாங்களா?
சிகரதண்டால சிகரதண்டா டபுள் எக்ஸ் லாரன்ஸ் மாஸ்டரும் நடிச்சல,
அந்த அளவு தெளிவா
ஓஹோ.
அதில் சாப்பாடு போட்டு ஒருத்தன் சொன்னேன், நோ எம்கேஆர் நோ கோயம்பு அப்படின்னு. நம்மளை கிளம்ப சொல்கிறான்னு தட்டை போட்டு கிளம்பிட்டேன். அவன் குழம்புன்றேன், கேயம்புன்ட்டேன். மொத்தம் லெஃப்டில் போய் மொத்தம் ரைட்டில் ஓண்டுவேன். அவன் தேவன் கண்டென்ட்டுக்கு எப்படியாவது வந்துடுவாங்க. வையாபுரி என் நண்பன் இந்த செந்தில்குமார் நாரதர் இப்போ வந்தார் இல்லைங்கய்யா, அவர் லேசாக கால் தாங்கி தாங்கி நடந்துருப்பார்ல. உண்மையிலே அவனுடைய மொழி அப்படியே விலகிருச்சு. அந்த வலியும் வேதனை ஒரு பக்கம் இருந்தாலும் குடும்பம் பட்னியாக கடந்தணும்னு வந்தேன் பார். இவன் தாண்டா தமிழன். வலி பெரிய காரணம் கிடையாது. நம்ம வலியோட வீட்டில் படுத்து கிடந்தா பிள்ளைய ஒட்டிலாம் பசியோடு இருக்குமேன்று அந்த வலியோட நாடகத்துக்கு வந்திருக்கேன் நண்பன். கருப்பேன் காப்பாத்தாரேன், பதினோரு நாளில் சரியாயிரும். உனக்கு நான் எந்த ட்ரீட்மெண்ட்டும் பண்ண முடியாது. ஏன்னா உனக்கு நான் வாக்கு சொல்லவே மாட்டேன். மசுறு முளைக்கும்னு நீ அப்பப்போ கேட்குறதே எனக்கு தெரியுது. எல்லாத்துக்கும் அருள் கொடுக்குதே காளிமுனி, உன் மண்டையை ஏற்று பார்க்காத. உனக்கு அடுத்த பிறவியில் சடவுழுகிற மாதிரி பண்ணுறேன்டா. சரி,
அடுத்த பிறவில
கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா. ஏன்னா எங்கள் ஊர் பசு வந்துருச்சு, நேரம் ஆச்சு.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுக ஜெய்.
தாய்மணி கொடி தாய்மணி கொடி சொல்லுக தாய் இந்த.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுக ஜெய்ஹிந்த். தன்னலம் போற்றிட தாயகம் காத்திட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகாத்மா கண்ணிய பூமி இது.
ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த், ஜெய் ஹிந்த்.
ஜெய்ஹிந்த்.
காலை வணக்கம் ஐயா.
வணக்கம், நன்றி. தாங்கள் யாருன்னு நான் புரிஞ்சுக்கணும்.
தாங்கள் கிடையாது.